சில கோயிலுக்கு அந்த ஊருக்கு பெருமை இருக்கும், சில கோயிலுக்கு அந்த தாலுகாவில் பெருமை இருக்கும், சில கோயில்களுக்கு அந்த மாவட்டத்தில் பெருமை இருக்கும், சில கோயிலுக்கு அந்த மாநிலத்தில் பெருமை இருக்கும். ஆனால் அருள்மிகு கொளஞ்சியப்பருக்கு மட்டும்தான் உலகம் முழுவதும் பெருமை இருக்கின்ற ஒரே பிரசித்தி பெற்ற கோயில் எதுன்னா நம்முடைய மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் தான். அது மட்டும் இல்லை, அங்கே சீட்டு கட்டுற இடத்த போய் பாருங்க, கட்டுறதுக்கு இடம் இல்லை. அது கொஞ்சம் பெரிய ஒரு இதாக வைக்கணும். ஏன்னா இந்த நிர்வாகம் சீட்டு கட்டி வளைஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் கூட கட்ட வந்தபோது ரொம்ப சீட்டு மேலே தான் சீட்டு கட்ட வேண்டியிருக்கு. நல்லா கம்பம் 2-3 கம்பம் பெருசாக வச்சிங்கன்னா தான் சில பேர் பகலில் கட்டுறாங்க, சில பேர் ராத்திரியில் கட்டுறாங்க, சில பேர் யாருக்கும் தெரியாமல் வந்து கட்டிட்டு போகிறாங்க. அதனால அது சீட்டு கட்டுறதுக்கு வசதியாக, ஏன்னா உலகத்திலிருந்து பூரா வந்துருக்காங்க கட்டுறதுக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஒரு டாக்டர் இருக்காருன்னு வச்சுங்க, எந்த டாக்டர்கிட்ட கூட்டம் அதிகமாக இருக்கும்? நோயை தீர்க்கக்கூடிய மருத்துவர்கிட்ட தான் அதிகமான கூட்டம் போகும். எல்லாம் எம்பிபிஎஸ் படித்தவங்க தான், எம்டி படித்தவங்க தான். ஆனால் சில டாக்டர் சும்மா உட்காந்துருப்பாரு, அவரே விசிறிக்கிட்டு உட்காந்துருப்பாரு, யாருமே வர மாட்டாங்க. சில டாக்டர்கிட்ட பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இருக்கு. மருத்துவர்கிட்ட குறை இல்லை, அவரே நல்லா படிச்சுட்டு தான் வந்திருக்காரு. ஆனாலும் ஒவ்வொருவருக்கிட்ட சில பேர் சொல்ல கைராசியான டாக்டர்னு சொல்லுவாங்க. அந்த டாக்டர் கை வச்சா அது போல கொளஞ்சியப்பரை வந்து பார்த்தாலே தரிசனம் செய்த சீட்டு கட்டினா நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது, நடந்துகிட்டு இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் அது. இன்னும் சொல்ல போனால் இந்த விருத்தாசலம் பகுதிக்கே பெரிய மகிமை உண்டு. என்னன்னா, காசிக்கு போனாலே வீசம் கிடைக்கும், ஆனா இங்க வந்து இந்த விருத்த காசிக்கு வந்து அதை விட வீசம் சேர்த்து கிடைக்குங்கிற ஒரு பெருமைக்குரிய மண் தான் நம்முடைய பகுதி மண். எனவே அப்படிப்பட்ட இடத்துல.